ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை ஜபிக்கும் துறவி ஒருவர் இருந்தார். ஊர் ஊராக சென்று பெருமாளை அவர் தரிசிப்பார். செல்லும் இடங்களில் மக்கள் அவரை வணங்கி ஆசி பெறுவது வழக்கம். அதில் அவருக்கு பெருமிதம் இருந்தது. ஒரு முறை அந்த துறவி விவசாயம் செழித்திருந்த ஒரு ஊருக்கு நுழைந்தார். அந்த வழியாக தான் அடுத்த கோயிலுக்கு அவர் செல்ல வேண்டியிருந்தது. ஊருக்கு நடுவில் இருந்த மரத்தடியில் அமர்ந்தார். மக்கள் விவசாய பணியில் பரபரப்பாக இருந்ததால் துறவியை யாரும் பொருட்படுத்தவில்லை. துறவிக்கு கோபம் வந்தது. இந்த ஊரில் இன்னும் ஐந்து ஆண்டுகள் மழையே பெய்யாது என சபித்தார். வைகுண்டத்திலிருந்து இதை கவனித்த மகாவிஷ்ணு, மக்களை பற்றி சிந்திக்காமல் இப்படி ஒரு சாபத்தை பக்தன் அளித்து விட்டானே, அதற்கு நாமும் துணையாக போகிறோமோ என எண்ணியபடி கையில் இருந்த சங்கை தலையணைக்கு கீழே வைத்து தூங்கினார். மகாவிஷ்ணுவின் சங்கு முழங்கினால்தான் மழை பொழியும் என்பதே ஐதீகம். துறவி சாபமிட்டதை கேள்விப்பட்ட மக்கள் மரத்தடியில் குவிந்தனர். துறவியிடம் மன்னிப்பு கேட்டு சாந்தப்படுத்த முயன்றனர். ஒரு வாரம் கடந்தது. ஊரை சேர்ந்த விவசாயி ஒருவர் மட்டுமே தான் வயலுக்கு சென்று பணிகளை மேற்கொண்டார். இதை பார்த்த ஊரார், சாபத்தால் இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு மழை பெய்யாதே, நீ ஏன் உன் பணிகளை செய்கிறாய் என கேட்டனர். மழை பெய்யாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் நானும் இப்படியே உட்கார்ந்தால் நாளடைவில் எப்படி வயலை உழுவது என்பது மறந்து போகும். அதனால் தான் தினமும் பணியை செய்ய வயலுக்கு செல்கிறேன் என்றான். கேட்டவர்கள் வாயடைந்து அதில் உண்மை இருப்பதை உணர்ந்தனர். அதை கேட்ட துறவியும் சாபத்தை திரும்ப பெற முன்வந்தார். இந்த நிலையில் இதை கேட்ட மகாவிஷ்ணு, ஐந்தாண்டுக்கு சங்கை ஊதாமல் நான் இருந்தால் எப்படி ஊதுவது என்பதே மறந்து விடுமோ என எண்ணி சங்கை எடுத்து ஊதி பார்த்தார். அடுத்த நொடியே இடி மின்னலுடன் மழை கொட்டி தீர்த்தது.